உங்களை வேர் வச்சு மூலிகை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காரு தலைவர். அது இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு. போதுமாங்க சார்? அது இன்றைக்கி தலை தலை தலைன்னு இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக. காஞ்சு போனதவே சும்மா விட மாட்டோம். இன்னைக்கு வேறு ஃப்ரெஷ்ஷாக இருக்கே சாமி. பெத்தால் குட்டி பேச மாட்டியா? ஒன்லி ஆராய்ச்சி மூடில் இருக்கார் தலைவர். தலைவரே, தங்க கம்பி, என்னடா செடியை பிடிச்சிட்டு போடானா பின்னாடியே போயிட்டுருக்க? ஏ டூமு குட்டி, டூமு, ஐயோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காடா? அச்சோ, வாய்க்கு ஒன்று தலைக்கு ஒன்று. ஏண்டா தம்பி? ஏய் ஸ்டைல் பாண்டி, ஸ்டைலு என்ன இது? வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கிற. ஓ இப்படி தான் நீங்கள் பல்லு விளக்கு. ஓ பல்லு விளக்காதவனேன்னு சொன்னதுக்கு ரோசப்பட்டு பல்லு விளக்குறியாடி. பட்டு தங்கம், பட்டு குஞ்சம், ஏ பட்டு குஞ்சம், பட்டு குஞ்சம் பல்லு விளக்குதுடி தங்கப்பிள்ள. அறிவு களஞ்சியம். ஒரு ரியாக்ஷனில் நீங்கள் என்னவோ பேசுங்க, என் வேலையை நான் பார்க்குறேன். பல்லு விளக்காதவன் என்னை எப்படி நீ சொல்லலாம்? அதனால் நான் இன்றைக்கி பல்லு விளக்கியே ஆவேன். அந்த வேர் கரையிற வரல் விளக்குவேன். ஏண்டி தங்கம், அழகி, டுமுக்குட்டியே, அறிவு களஞ்சியம், அறிவு, நீ உன்னைய கூப்பிட்டா காக்கா கத்துதுடா. ஆனால் நீ உனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கூட கொடுக்குறதில்ல. ஏ டூமு, டூமுக்குட்டி, தங்கப்பிள்ள, அறிவு களஞ்சியம். இந்த குட்டி பாப்பா வந்துட்டா, அது தெரியுது வேறு, அது மட்டும் தெரியுது வேறு உனக்கு. ஏய் ஏ டூமு, எப்படா கண்டுபிடிக்கிற? திரும்பி இங்கே செஞ்சுக்கிட்டு இருந்தா நான் கூப்பிட்றது கூட கேட்கல, அவ வந்ததை கண்டுபிடிச்சிட்டியான் பாருமா. டூமே, ஏ சாப்பிட்றா டே, இந்தடா, ஏய் நீ சாப்பிடு கம்மனு. அங்கே ஒரு வாள் ஆடுறதை பற்றியா? ஏய் இந்தடா நீ சாப்பிடு.